ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா கெனத் கோல் தாங்க. ஸோ கெனத் கோலில் இப்போது கரண்ட்டாக ஒரு நியூ மாடல் லான்ச் ஆயிருக்கு. ஸோ அந்த வாட்ச் தான் நீங்கள் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கெனத் கோலை ஸ்ட்ரைட்டாக வச்சிடுறேன். ஸோ கெனத் கோலில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்சை நீ காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸோ வாட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுச் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வாங்குகிற கெனத் கோல் வாட்சஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த கவரில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மேனுவல் கைடு இன்க்ளூடிங் இது வாரண்டி கார்டும் இது. ஸோ சர்வீஸ் எதாவது வரதா இருந்தால் அந்த வாரண்டி கார்டை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் அவங்க சர்வீஸ் பண்ணுறான்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்ச் நீங்கள் நிறைய லக்ஸுரி ப்ராண்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வாட்சோட சிமிலர் காப்பி தான். ஸோ இந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிராண்டோடன்னு தெரியும். ஸோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த பிராண்ட் இதுன்னு. ஸோ வா, சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஸ்ட்ராப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் ஒரு கர்வோடாக இருக்குது. ஸோ கிளாஸ் இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டலும் அதே தான். ஸோ நம்ம சைஸிங் பண்ணோன்னா ஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு அக்சசரிஸ் மாதிரி இருக்கும். ஸோ நான் ரேப்பிங் ஓப்பன் பண்ணுறேன். ஷைனிங் பாருங்கள், மேட் வித் ஷைனிங் கொடுத்துருக்கனால ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது அந்த மாடல். அதே மாதிரி கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்ட் கிளாஸ் இது. ஸோ ஸ்கோரிக்கல் வித் ரெக்டாங்கிள் இது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா அந்த சீ த்ரூ கேஸ் கொடுத்துருப்பாங்க. கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூயிஷ் ஒரு கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. ஸோ மோஸ்ட்லி இப்போது ரெக்டாங்கிள் தான் நிறையா லான்ச் பண்ணுறாங்க. ஏன்னா ரெக்டாங்கிள் தான் நிறைய பேர் கேட்குறனால இந்த பிராண்டில் ரெக்டாங்கிள் ப்ரிப்பேர் பண்ணி ஆட்டோமேட்டிக் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ லாக்கிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லாக் தான் அது. ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் வித் ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. So side full and full பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக அது செராமிக் மாதிரி தெரியும் உங்களுக்கு.